Hi sister. இந்த பிரம்ம முகூர்த்த கிளாஸ் வந்து என் வாழ்க்கையே மாத்திருச்சுன்னு தான் சொல்லணும். நான் ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்த்து இந்த கிளாஸில் சேரலைங்க. என்ன வழி நடத்துறதுக்கு ஒரு உந்துதல் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் தேடிட்டு இருந்தேன். எனக்கு இது கிடைச்சா நல்லாயிருக்கும், என்னைய யாராவது கைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணேன் நான். அந்த டைமில் தான் உங்களுக்கு இந்த எனக்கு வந்து இந்த கிளாஸ் இருக்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் கிடச்சிச்சு. மூணு நாள் கிளாஸ், அதுக்கப்புறம் ஃபோர்த் டே தான் நான் ஜாயின் பண்ணேன். பட் இருந்தாலும் என்னால் கிளாஸை வந்து கண்டினியூவாக பண்ண முடியலைங்க. ஏதாவது ஒரு த்ரோட் பெயின், ஃபீவர், அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு நாள் கிளாஸ் வரவே முடியல. டோட்டலாக ஃபிஃப்டீன் டேஸில் வந்து நான் வெறும் எயிட் டேஸ் தான் கிளாஸ் ஒர்க் பண்ணியிருப்பேன். அப்படி இருந்த அந்த வெறும் எயிட் டேஸ் நான் ஒர்க் பண்ணதுலேயே எனக்கு மிகப்பெரிய மாற்றங்க. அதாவது என் வீட்டுக்காரருக்கு வந்துங்க ஒரு ஸ்ட்ரோக்கு, அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட், ரோடு ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர், தொழிலில் வந்துங்க மிஷின், ரீசைக்ளிங் மிஷின் இருந்துச்சு. அது வந்து ஃபயர் ஆகி ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு மேலே அடி அப்படி இப்படின்னு நாங்கள் எல்லாத்தையுமே இழந்து ஜீரோ பாயிண்டில் வந்து நின்று கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரோம். இந்த பீரியடில் வந்து நாங்கள் எத்தனையோ நாள் தேடி போய் அந்த வாய்ப்புக்காக நின்றுருக்கோம். அந்த தொழிலில் அந்த இடத்த பிடிக்கணும், பழைய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நின்றுருக்கோம். பட் ஆனால் அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைக்கல. திரும்பி திரும்பி வந்துட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த பிரம்ம முகூர்த்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் எப்படியோ யூனிவர்ஸ் எங்களுக்கு கைட் பண்ண மாதிரி அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு இது உனக்கு கொடுக்கலான் இருக்கேம்மா, இதை பண்ணு அப்படின்னு சொல்லும்போது என்னால் பிலீவ் பண்ணவே முடியல, நம்பவே முடியல. அப்பா நிஜமா இது நம்மளுக்கு தான் சொல்கிறாங்களா, இது எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்து கிளாஸை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டு இருந்தேன். இது நடக்கணும், நடந்த மாதிரி அந்த உணர்வு கொடுக்கறது ஒன்று தான் நான் பண்ணேன். நான் வேற எந்த எஃபர்ட்டுமே நான் அதுக்கு போடல. ஹோம்ஒர்க் ஒழுக்கமாக பண்ணல, அதுதான் உண்மையாலுமே. எனக்கு அந்த மைண்ட் செட் இல்லை. நிறைய என்னோட கர்மாஸ் என்னை தடை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. பட் இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி ஒரு குட்டி ஸ்டெப் தான் நான் எடுத்து வச்சேன். அதுக்கே இவ்வளோ பெரிய ரிசல்ட். இதையே நான் பிலீவ் பண்ணி நம்பி இதில் இறங்குனா எவ்வளோ பெரிய ரிசல்ட் கிடைக்கும்னு என்னை நம்ப வச்சிருச்சுங்க. அதனால ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இந்த கிளாஸில் இந்த கிளாஸ் எங்கள் பேட்சோட மட்டும் நிற்காம நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் இந்த கிளாஸ் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு விரும்புகிறேங்க. Thank you, thank you, thank you universe and thank you my dear sister.
Actually Bhramma muhurtham class ஆர்வமாக வர்றவங்க பாதி பேருக்கு மேலே அந்த ஆர்வம் குறைஞ்சி போய் தூக்கம் எழுந்திருக்க முடியல என்னால் அப்படி இப்படின்னு பல காரணங்களால் தடைப்பட்டு போகும். இது அவங்களுடைய கர்மானே சொல்லலாம். அதனால் அவங்களால அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் கூட அவங்களுக்கு அது வழிவிடலை. சில பேர் விட்டாப்பிடியாக எவ்வளோ ஜுரம் இருந்தாலும், சில பேர்லாம் உடம்பு உபாதைகள் இருந்தாலும், ஃபேமிலியில் இஷ்யூஸ் இருந்தாலும் வந்தவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரிசல்ட் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த சிஸ்டர் வந்து ஒரு எட்டு நாள் தான் வந்தாங்க. பதினாறு நாட்களில் பாதி நாட்கள் அவங்களுக்கு உடம்பு முடியல சம்திங் ஏதோ ஒன்று. பட் அதுலேயே அவங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு. நம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு போட்டு நம்ம வேண்டதை கேட்டோன்னா யூனிவர்ஸ் கொடுக்கும் அப்படின்ற விஷயம் தெரியும். பட் அந்த டைமில் நம்மளால் எழுந்திருக்க முடியாமல் கர்மா ஒன்று வேலை செய்யுது பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் எழுந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. ஸோ இவங்களுக்காக தான் அந்த கிளாஸ் கண்டக்ட் செய்யப்படுகிறது. உண்மையாலுமே நீங்கள் அந்த அமௌண்ட்டுக்கு பயங்கரமான பெனிஃபிட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணுவீங்க. இந்த மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலயமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து கால்ஸை ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிடுங்க. அண்ட் நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உடனே ரிப்ளை எதிர்பார்த்து உடனே டென்ஷன் ஆகிறாங்க. சில டைம் லேட்டாக தான் வந்து ரிப்ளை பண்ண முடியும். அதையும் கொஞ்சம் பேஷண்ட்டாக வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன்.
அண்ட் உங்களுக்கு பர்சனல் கவுன்சிலிங் வேணும் அப்படின்னாலும் மேலே தெர வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். One hour through phone call தான் கவுன்சிலிங். இது வரைக்கும் டுவெண்ட்டி டேஸ் போயிடுச்சு. இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து இருக்குது இந்த பேட்சுக்கு. இந்த பேட்ச் முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் பேட்ச் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பிரம்ம முகூர்த்த கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. என்னென்ன ப்ராப்ளம்ஸ்க்கு நீங்கள் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் உபாதையிலேருந்து உங்களோட மைண்ட் கண்ட்ரோல் இல்லை, செல்ஃப் கண்ட்ரோல் கிடையாது, வீட்டில் பிரச்சனை, லவ் இஷ்யூ, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் அந்த டைமில் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லாமே ஒர்க் ஆகும். அதனால் அதை கைட் பண்ணுறதுக்கு விதமாக தான் நான் உங்களை கூட்டு போவேன். கண்டிப்பாக உங்களுடைய கோலை வந்து ரீச் பண்ணுறதுக்கு நான் உதவியாக இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.